உலகின் உயரமான மரம் ஹைபரியன். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள ரெட்வுட் தேசிய பூங்காவில் இந்த ராட்சத மரம் வசிக்கிறது. சுமார் அறுநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோஸ்ட் ரெட்வுட் மரத்தின் உயரம் நூற்று பதினைந்து புள்ளி ஒன்பது இரண்டு மீட்டர்கள். ஏன் இவ்வளவு உயரம் தெரியுமா? அதிக மழைப்பொழிவு மற்றும் மூடுபனி மரங்கள் உயரமாக காரணமாக. ஆழமான, வளமான மண் மரங்களின் வேர்களை ஆழமாக ஊடுருவி வளர அனுமதிக்கிறது. சூரிய ஒளிரைப் பெற மற்ற மரங்களுடன் போட்டியிட மரங்கள் உயரமாக வளர வேண்டும். அதனால்தான் இந்த ஹைபரியனைப் பற்றி மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா? அதிகாரப்பூர்வமாக அளவிடப்பட்டு உலகின் உயரமான மரம் இதுதான். அதன் உயரம் ஒரு முப்பது மைனஸ் மாடி கட்டிடத்துக்குச் சமம். மரத்தை பாதுகாக்க அதன் துல்லியமான இருப்பிடம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. உலகின் உயரமான இந்த மரத்தைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?